Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி hanger collection sarees தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த hanger collectionsல என்னென்ன varieties இருக்குது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். பிடிச்ச சாரீஸ்லாம் எடுத்து வச்சுட்டு வீடியோட எண்டில் உங்களுக்கு அதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
பவித்திரம்.
ஸோ இது வந்து பவித்ரம் silk saree collections. So ஹேங்கரில் இது வரைக்கும் தாங்க பவித்ரம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நார்மலாக நம்ம பூனம் மற்ற ஷிஃபான் எல்லாம் வந்துடும். ஸோ இந்த பவித்ரம் சில்க் சாரியில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஹேங்கர் கலெக்ஷனில் நல்லா டபுள் ஷேடடாக கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் லுக் இருக்குது. ஸோ ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அக்கா அந்த சாரீ காட்டுங்களேன், ஒரு வியூ பார்க்கலாம். ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ரேஞ்சஸ் இருக்கக்கூடிய சாரீ, டிஜிட்டல் பிரிண்டில் சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. ஐநூறுரூபா ரேஞ்சஸ் இருக்கக்கூடிய சாரின்னே சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆயிரரூபா ரேஞ்சஸில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது ப்ளவுஸு
ம் கிட்ட முடிச்சு வச்சு. ம்
ஸ்டஃப் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள்,
ஆனா நீங்க லைட் கலர் எடுத்தீங்க, அது சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்லக்கா, ட்ரெண்டியாக இருக்குது. ஸோ இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ தான் இந்த பவித்ரம் சில்க் சாரீ. பேக்ரவுண்ட் எல்லாம் உங்களுக்கு அழகான லாவெண்டரில் கொடுத்து சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு பிங்க்ல அங்கங்கே ஃப்ளாரல் டிசைன். இது ப்ளவுஸு, பேக்ரவுண்ட் ஃப்ளாரலும் வருது, நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு டிஜிட்டலும் வருது. கட்டணும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸை அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸில் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ க்ரீன், இந்த ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பிடிச்ச கலர்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுதாங்க மோஸ்ட் ஃபேவரட். ஸோ அதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. ரொம்ப அழகாக இருக்கு கலர் காம்பினேஷனே. ஸோ ப்ளூ, க்ரீன் பார்த்தோம். இது ஒரு மாதிரி சிமெண்ட் கலர் இருக்குது. இந்த கலர் பாருங்கள், நல்லா ஒரு இது வந்து பூனம் சாரீ தான் போல், மிஸ் ஆகி நடுவில் வந்துருச்சு. இது பூனம் சாரீ தான் ஸ்டஃப் வந்து. ஸோ இதை வச்சுருவோம். அக்கா இது பூனம் தானே,
இது ரங்கோலி சில்க்கு.
ரங்கோலி சில்க் அது.
அந்த ஒன்று காட்டி.
நம்ம இந்த சில்க்லேயே பார்ப்போம். ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள்.
இங்க வாவே.
ஆண்டவன் கொடுத்து நான் அடிச்சே ஒரு சத்தம்.
அதில் லைட் ஷேட், ஒரு ப்ளூ, டார்க் ஷேடு இருக்கு. ஒரு டார்க் ஷேடு ஒன்று பார்க்கலாம். ஸோ இந்த கலர் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த சாரி தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். டார்க் ஷேட் இது நல்லா தெரியுது பாருங்கள். இது பார்க்கலாம். ஒரு க்ரீன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த க்ரீனை விட இந்த க்ரீன் நல்லா இருக்குது.
சேர்த்து வச்சிருந்து விட்டல.
ஸோ இதுதான் இந்த நாலு சாரி தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கலர்ஸ் வந்து ரேட் வந்து ஐநூறுரூவா ரேஞ்சஸ்ங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபாயில் ரொம்ப அழகான சில்க்கு. ஸோ இந்த சில்க் வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்ட் சில்க் மாதிரி, நல்லா முட்டைத்தோல் மாதிரி சாஃப்டாக இருக்குது. சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ ஹேங்கரில் ஐநூறுரூவா ரேஞ்சஸில் நம்ம ரெகுலர் வியருக்கு வியர் பண்ணக்கூடிய சாரீ. ஸோ இந்த சாரீ வந்து உங்களுக்கு ஷிஃபான் கூட உங்களுக்கு வந்து லைட்டாக தெரியும், உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும். பட் இந்த மாதிரியான சில்க் எடுக்கும் போது சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கவே செய்யாது.
நான் அங்க வந்து பாரு, உனக்கு
இல்லை ஒரு டார்க் ஷேட் ஒன்று எடு எடுக்கணும்னு நினச்சேன். இந்த இந்த இருக்குது பாருங்கள் டார்க் ஷேட், இதை ஒன்று எடுத்துக்கிறேன்.
நானூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒண்ணு எடுத்தோம்.
சூப்பராக இருக்குது இந்த சாரீ.
ஆ
இதில் ரெண்டு சாரீ இருக்குது. ஸோ டார்க் ஷேட் இது இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட. ஸோ இது இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் வேறு கலர் இருக்கான்னு பார்த்து வருவோம். நாலு வேறு கலர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ வேறு கலர் எடுத்துகிட்டு வரேன்.
இந்த இது நாங்க எடுத்தோம். இந்த துணியில வேணாம்.
ஸோ ஓகே, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாரீ டார்க் பேக்ரவுண்ட் வந்துடுது. ஃபுல்லாமே உங்களுக்கு ரோஸ் டிசைன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் குட்டி குட்டி ரோஸாக வருது ப்ளவுஸு. இது முந்தான. ஸோ அழகாக ரோஸ் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாப்பா. ஸோ ரோஸ் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா, ஓகே. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பவி பவித்ரம் சில்க் சாரீஸ். ஸோ அதில் வந்து நம்ம அடுத்தது இதில் வந்து உங்களுக்கு சிந்தாமணி ப்ளூ வந்து அங்கங்கே உங்களுக்கு நல்லா டாமினேஷனாக தெரியுது. இது ப்ளவுஸு குட்டி குட்டி ஃப்ளவர்ஸாக வருது. சாரீ ஃபுல்லாமே பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன் வருது. இது வந்து முந்தான.
அப்படியே பூக்கள் நிறைஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்குது இந்த ஸ்டஃப்பு. ஸோ இது எல்லாமே புது கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ். ஸோ புதுசாக என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். நம்மள்ட்ட Assalta Vaangalam Vaanga இந்த சேனலும் இருக்குது, kalakal collections சேனலும் இருக்குது. ஸோ ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத வீட்டில் இருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் பேக்ரவுண்டில் நல்லா அழகான ஒரு சாண்டில், ஒரு எல்லோயிஷ் சாண்டிலில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ். ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நம்ம கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக பேரழகாக இருக்கும்.
அவசரப்பட்டு கலட்டி போட்டுக்கிட்டேன்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இதில் வந்து இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த பவித்ரம் சில்க் சாரீ செம்ம அழகாக இருக்குல்ல.
ஆமா, செக்ஷன்காரம்மா ஓடியாங்க இங்க. உச்சப்படி ஓடிடுது. நானே எப்படி பிடிச்சிட்டு படிச்சு விட்டுறாம பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு சூப்பராக இருக்குது சாரீ. இது இது என்னதுக்கா?
அதேதான்.
ஆ, அது இல்லை பிளெயினாக வருதுல்ல, இது உள் சுத்தா?
அது உள்ளுக்குள்ள வரும்.
ஓ, உள்ளே எப்படி வருதா?
உள்ளுக்குள்ள ரெண்டு பக்கமும் வராம ஒரு பக்கம் மட்டும் வரும் இது.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. இதுவே நம்ம உள்ளே வச்சு கட்டிக்கலாம் போலே.
ஆமா, திருப்பி கட்டிக்கலாம் வேணுண்டா.
இது முன் முந்தான இந்த சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா, செமையாக இருக்குது கலெக்ஷன்ஸ். ஸோ சூப்பரான இதுதான் என்னோடய ஃபேவரேட்டுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் இதான் ஸ்டார்டிங்கில் பார்த்தோம். ஸோ எனக்கு இதுதான் ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலெக்ஷன் ஃபேவரட்டாக இருந்துச்சு, பிடிச்சிருக்கு அப்படின்ற சொல்லுங்கள். ஐநூறுரூவா ரேஞ்சஸ், ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக புது கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி நம்ம சாரீஸ் பார்த்தோம். ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து தான் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி hanger collections, low ranges, display collections, rack collections எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.